ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் போகி விலாகோட கண்டினியூவேஷனாக அடுத்து பொங்கல் விலாக் தான் பார்க்க போகிறோம். போகி அன்னைக்கு நைட்டு வாசல்லாம் பெருக்கி தண்ணி தெளிச்சிட்டு நைட்டே வந்து கோலம் போட்டுருவோம். போகி விலாகில் சொன்ன மாதிரி தான் பொங்கல் அன்றைக்குமே மெயினாக வந்து படிக்கோலம் தான் போடணும். செம்மண் இட்டு தான் கோலம் போடணும். பக்கத்தில் வந்து நம்ம கலர் கோலம் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ அதனால் கோலம் வந்து போட்டுருக்கா. குழந்த வந்து ரொம்ப அழுதுண்டே இருக்கிறதுனால அம்மாவும் நானும் குழந்த கூட இருந்தோம். பக்கத்தாத்துல இருக்கிற மாமி சுஷீலா மாமி தான் கோலம் போடுறா. இங்கெல்லாம் வந்து அக்ரஹாரத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கோலம் போடும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிற வாரத்தில் இருக்க எல்லோரும் இங்கே வந்து கலர் கொடுக்கறது, நம்ம போய் அங்கே கலர் கொடுக்கறது, கோலம் போட்டு கொடுக்கறது, செம்மண் இடுறது, அந்த மாதிரி நிறைய வந்து பிரித்து பிரித்து தான் வந்து எல்லாருமே பண்ணுவோம் இந்த தெரு ஃபுல்லாகவே. அதனால் வந்து மாமி எங்களுக்கு வந்து கோலம் போட்டு கொடுத்துருக்கா. ரொம்ப சூப்பராக அழகாக பெரிய நல்லா வந்து ஒரு பிரம்மாண்டமான கோலம் மாதிரி கல்யாணத்துக்கு போடுற மாதிரி ரொம்ப சூப்பராக மணக்கோலம் போட்டு கொடுத்துருக்கா. அந்த பக்கத்தில் வந்து நான் வந்து குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு அம்மாட்ட கொடுத்துட்டு வந்து பொங்கல் பானை மட்டும் சும்மா சின்ன சின்னதாக என்னால் முடிஞ்சது வரைஞ்சிட்டு கரும்பு மட்டும் போட்டுட்டு அப்புறமா அங்கே ஹாப்பி பொங்கல் மட்டும் மேலே எழுதிட்டேன் லாஸ்ட்டாக. ஸோ இதுதான் வந்து நைட்டு வந்து முடிச்சாச்சு. இது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கல் அன்னைக்கும் மாட்டு பொங்கல் அன்னைக்கும் சேர்ந்த மாதிரி ரெண்டு மூணு நாளைக்கு கறிகாய் அப்பா வாங்கிட்டு வந்திருந்தா சாயங்காலம். இது வந்து பரங்கிக்காய் துண்டம். பரங்கிக்காய் வந்து பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு கூட்டுக்கு சமையலுக்கு தேவைப்படுன்றதுனால பரங்கிக்காய் கீற்று, அதுக்கப்புறம் வாழைக்காய், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு. இது வந்து கறி இல்லை சாம்பார்லாம் பண்ணுவோம், அதுக்காக சக்கரவள்ளி கிழங்கு, பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்து ஈர பட்டாணி. பச்சை பட்டாணியை வந்து உரிப்போம்ல, உரித்து வாங்குகிற பட்டாணியாக அது வாங்கின்னு வந்திருந்தா கூட்டுக்கு போடுறதுக்காகும் அப்படின்னு. எல்லாமே இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு மாட்டு பொங்கலுக்கு வந்து கலந்து கூட்டு பண்ணுவோம். ஸோ அதுக்கெல்லாம் கறிக்காய் தேவைப்படும். பொங்கல் அன்றைக்கி அஞ்சு காய் சேர்த்து சமைக்கணும், அஞ்சு கறி சமைக்கணும்னு சொல்லுவாள். அதனால் தேவைப்படும்னு கறிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈர பட்டாணி வந்து ரொம்ப சீசன் டைமில் தான் கிடைக்கும், எல்லா நேரமுமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. திருவண்ணாமலையில் வந்து ஆல் டைமே ஈரமாக உரிக்கிற பட்டாணி கிடச்சிட்டே இருக்கும். இங்கே வந்து அந்த மாதிரி கிடைக்காது, எப்பயாவது ஒரு டைம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து அந்த காஞ்ச பட்டாணியை தான் வந்து ஊற போட்டு வெந்நீர்லேயோ இல்லை பச்சை ஜலத்துலேயோ ஊற போட்டு அடுத்த நாள் சமையலுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
இன்றைக்கி வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் கறி. வாழைக்காய் வந்து கறிப்பொடி போட்டு தேங்காய் போட்டு கறி. அதுக்கப்புறம் பரங்கிக்காய் கறி, ரெண்டு கறி பண்ணுவோம். பரங்கிக்காய் வந்து வெல்லம் போட்டு இதுவுமே வந்து தேங்காய் போட்டு ஒரு கறி. சாம்பார் பார்த்தீங்கன்னா அஞ்சு காய் சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் வெள்ளை பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய் மூணும் சேர்ந்து சாம்பார், சாம்பார் ரெண்டு கறி, பருப்பு, சக்கரை பொங்கல், பாயசம் கிடையாது, சக்கரை பொங்கல், பருப்பு இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் வந்து உளுந்து வடை சாமி நைவேத்தியத்துக்கு. காய் நறுக்கின்னு இருக்கோம். இனிமேல் தான் சமைக்கணும். இனிமேல் தான் பொங்கலுக்கே எல்லாமே வந்து ஒவ்வொன்றா செட் பண்ணணும். அடுத்தது ஒன்று ஒன்றா பண்ணும்போது அப்படியே பார்க்கலாம்.
ஒம்போதரை மணிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி இருக்கும், ஒம்போதே முக்கால் இருக்கும். பொங்கல் பானை வைக்கணும். ஸோ அதனால் அம்மா என்ன பண்ணுறான்னா, நேற்று நம்ம எடுத்தோம் இல்லையா அந்த மஞ்சள் செடி நல்லா அலம்பி வச்சுருந்தோம். அது இன்னொரு தடவை கிளம்புற நல்லா அலம்பி தொடச்சிட்டு பொங்க பானையில் வந்து நல்லா டைம் பார்த்து வந்து கட்டணும். ஸோ அதனால் அம்மா வந்து கட்டுறா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது. ஸோ நல்ல டைம் பார்த்து தான் வந்து கட்டணும். இதை வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து இதில் சூரியன் சந்திரன் வந்து வரைகிறா. இதில் வந்து என்ன அப்படின்னா, சூரியன் வந்து பொங்கல் பானையில் வந்து வடக்க இருக்கணும், லெஃப்டில் இருக்கணும். சந்திரன் வந்து நமக்கு ரைட் சைடில் இருக்கணும். இதில் என்ன அப்படின்னா, தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் சூரியன் வந்து அதாவது வடக்கு திசை நோக்கி நகர்றதாகவும், ஆனி மாதத்துலேருந்து மார்கழி வரைக்கும் தென் திசை நோக்கி நகர்றதாகவும் சொல்லுவாள். பொங்கல் பானை வந்து ரெடி பண்ணுறதுமே டைம் பார்த்தா ரெடி பண்ணணுமாமா?
ஆமாம், இது வந்து நம்ம இந்த மாதிரி நல்ல நேரம் இப்போ ஒம்பதே முக்காலுக்கு பொங்கல் பானை வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒம்பதே முக்கால் அப்படின்னா பத்து மணிக்கு கூட வைக்கலாம்.
ம்
அந்த நல்ல நேரம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அதுக்கு மஞ்சள் குங்குமம் கட்டணும். இல்லை ரொம்ப ஏர்லி மார்னிங் நமக்கு டைம் இருக்குது, நல்ல நாள் இருக்குது அப்படின்னா அப்போ கூட இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். பண்ணி வச்சுட்டு ரொம்ப அந்த அடுத்த நல்ல டயத்தில் கூட அதை இது பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
மொத்தம் மஞ்சள் கட்டும்போதும் அதுவும் நல்ல நேரத்தில் தான் கட்டணும். இது வந்து காய்ச்சாத பச்சை பசும்பால். இது இது வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன்.
கௌரி கல்யாண வைபோகமே சீதா கல்யாண
வை சீதா உள்ள எடுத்துக்கோ.
வைபோகமே வசுதேவ
வசுதேவ தவ பால சுரகுல காலா சசிவதன ருக்மணி சத்யபாமா
சசிவதன ருக்மணி சத்யபாமாலோலா.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆத்துலேயும் அவாவாத்துக்கு ஒரு வழக்கம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு சில மாதிரி ஸ்லோகங்களோ மந்திரமோ ஏதாவது ஒன்று சொல்லி இந்த மாதிரி பொங்கல் பானையில் பால் விடும்போது அடுப்பில் வைக்கிற போது சொல்லுவா. உங்களுக்கு என்ன வழக்கம் அப்படிங்கிறத உங்கள் ஆற்றுல பெரியவாட்ட கேட்டுட்டு நீங்கள் அது மாதிரி வைங்க.
பால் பொங்கினதுக்கப்புறம் பார்க்கலாமா?
ஆமாம், பால் பொங்கணும். இன்னும் அடுத்தது அடுத்தது மற்ற சமையல்லாம் இனிமே தான்.
சரி.
அடுத்து வந்து பக்கத்தில் அடுப்பில் வந்து வாழைக்காய் கறி வந்து பண்ணுறா. முதல்ல வந்து வாழைக்காய் வந்து கொஞ்சம் வந்து புளி விட்டு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. ஸோ அதை வந்து ஜலம்லாம் நல்லா வடிச்சிட்டு நம்ம தாளிப்பு போட்டு தேங்காய் போட்டு கறிப்பொடி போட்டு இந்த வாழைக்காய் கறி. ஸோ அதுதான் வந்து பண்ணுறா. சூரியன் சந்திரன் வந்து சுண்ணாம்பில் வந்து வரையணும். சுண்ணாம்பில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா வந்து சந்தன குங்குமம் போட்டு வச்சு நம்ம வந்து பண்ணுறது இங்கே வழக்கம். நிறைய சைடில் வந்து பார்த்தோன்னா பட்டை போடுறது வழக்கம். இப்போ என்னோடய மாமியார் ஆற்றுல வந்து சூரியன் சந்திரன் வரைஞ்சிட்டு பட்டையும் போட்டு விடுவா. நிறைய பேர் ஆற்றுல வந்து பட்டை மட்டும் போடுறது வழக்கம். அதனால் அவள் ஆற்று வழக்கம் எப்படி அந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து பரங்கிக்காய் வெல்லம் போட்ட கறி. இதில் வந்து பெருங்காயம், இது க காஞ்ச மிளகா எல்லாத்தையும் வந்து தாளித்து கொட்டி கடுகு கூட சேர்த்து தாளித்து கொட்டிட்டு கடைசியில் வந்து வெந்ததுக்கப்புறம் வெல்லம் போட்டு தேங்காய் போட்ட கறி. பொங்கலோ பொங்கல், மா மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் ஹாப்பி பொங்கல்.
ம் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிமே வந்து பொங்கல் திருநாள்
இந்த பொங்கல் பானை வந்து பொங்கி வழிகிற மாதிரியே எல்லாருக்குமே ஆமாம்.
சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் எல்லாமே இந்த வருஷத்துல இருந்து எல்லாருக்குமே கிடைக்க போகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா பொங்கலை கொண்டாடுங்க. நெக்ஸ்ட் எல்லா சமையலும் முடிச்சுட்டு லாஸ்ட்ல பூஜை எப்படி பண்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து பால் பொங்கினதுக்கப்புறம் இதில் அரிசி பருப்பு எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் போட்டிருக்கோம். போட்டு எல்லாம் சேர்த்து பொங்கி நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லம் போட்டு சக்கரை பொங்கல் வந்து பண்ண போகிறோம். அதை பண்ணி முடிச்சுட்டு எல்லா சமையலையுமே முடிச்சாச்சு. ஃபைனலாக வந்து வடை மட்டும் தட்டணும். ஸோ நான் வந்து வடைக்கு வந்து அரைச்சிட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வடை வந்து தட்டுறேன். அதுக்குள்ளே அம்மா வந்து பூஜைக்கு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுனால அங்கே போயிட்டா, பண்ணுறதுக்கு எடுத்து கொடுக்கறதுக்காக அப்பாவுக்கு ஹெல்ப்புக்கு போயிருக்கா. குழந்தைய வந்து தூங்க பண்ணிட்டு தான் நான் இது எல்லாமே பண்ணுறேன். ஏன்னா அவள் முழிச்சுன்னு இருந்தானா வேலை வந்து பண்ணுறது கஷ்டம். அவளை தூங்க பண்ணி தூளியில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வடைக்கு அரைச்சி தட்டிட்டேன். சுவாமி ரூம்லேயும் வந்து கையோட பூவும் வந்து வச்சுட்டு கிச்சன்லேயும் பார்த்துட்டு இங்கேயும் பார்த்துட்டு அந்த மாதிரி அட் அ டைமில் கிடைக்கும் போது ரெண்டு வேலையும் பிரித்து செய்யும் போது எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ சுவாமி ரூம்லேயும் நைவேத்தியம் பண்ணணுங்கிறதுனால இங்கேயும் வந்து சாமந்தி பூவெலாம் வச்சுட்டேன். கீழே வந்து நேற்று போகி விலாக் வீடியோவில் காமிச்சிருந்தேன் அரளி பூ வந்து கட்டியிருந்தேன்னு. ஸோ அதெல்லாம் கீழே இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு வச்சுட்டு மேலே இருக்கக்கூடிய சாமி படங்கள் எல்லாருக்குமே வந்து சுவாமிக்கு மஞ்சள் சாமந்தி வந்து வச்சுருக்கேன்.
இன்றைக்கி வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். சக்கரை பொங்கல் பார்த்துருப்பீங்க, சக்கரை பொங்கல். அதுக்கப்புறம் வந்து தயிர் பச்சடி, உளுந்து வடை, பரங்கிக்காய் வந்து வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு கறி, அதுக்கப்புறம் வாழைக்காய் கறிப்பொடி போட்டு ஒரு கறி, சாதம் பருப்பு, அவரைக்காய் பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டு சாம்பார். இன்றைக்கி சமையல் இதுதான். இப்போ வந்து வடையும் தட்டியாச்சு. இனிமேல் தான் வந்து பூஜை பண்ண போகிறோம். அடுத்தது வந்து அது பார்க்கலாம்.
அடுத்து வந்து வாசலில் தான் வந்து பொங்கல் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து கொல்லையில் வந்து பண்ணினோம். அங்கே வந்து சரியாக வெயில் வரல அப்படிங்கிறதுனால வாசலில் வந்து நல்லா வெயில் வர்றது. அதுவும் கரெக்டாக வந்து நாங்கள் பன்னெண்டே முக்காலுக்கு மேலே ஒன்றரைக்குள்ளே தான் வந்து பூஜை பண்ணுறோம். அப்போ நன்னாவே வெயில் வந்துடும் பார்க்கிங்கில். ஸோ அதனால் அங்கே தான் பண்ணுறோம். அப்பா வந்து அழகாக வந்து குழல்ல கோலம் வந்து போட்டார். அம்மா வந்து செம்மண்ணிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு சாணி பிள்ளையாரும் வந்து பிடிச்சி வச்சுட்டா. சாணி பிள்ளையாரில் தான் பொங்கல் அன்னைக்கு ஒரு நாள் சாணியில் ரெண்டு பிள்ளையார் பிடிச்சி தான் நெய்வேத்தியமே பண்ணணும். அதுதான் யூஸ்வலாக வந்து எப்போவுமே பண்ணுற வழக்கம். அதுக்கப்புறம் அதில் இல்லாமல் மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி அன்றைக்கி அதுலேயுமே பண்ணணும். பூஜைக்கு தேவையான பூஜை சாமான்கள், பழங்கள், பூ இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி அருகம்புல் சாமிக்கு பறித்து வச்சுட்டு கரும்பு கரும்புக்கும் வந்து பொட்டு வச்சுட்டு எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜையை வந்து ஆரம்பிக்க வேண்டியது தான். பக்கத்துலேயே வந்து மஞ்சள் கண்ணும் வச்சுருக்கு. வெத்தலை பாக்கில் பச்சை மஞ்சள் தான் வச்சு அன்றைக்கி பண்ணியிருக்கா. நெய்வேத்தியத்துக்கு வந்து நம்ம பண்ணியிருக்க பக்ஷணங்கள், பலகாரம் அது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா பழங்கள் வந்து கொய்யாப்பழம், வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளம்பழம், க்ரீன் ஆப்பிள் இது எல்லாமே கிடச்சிது. ஸோ அதனால் அதை வச்சு தான் வந்து பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பூஜை பண்ணக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே அடுத்த கிளிப்பிங்கில் கண்டினியூஷனாக பார்க்கலாம்.
शुक्लां प्रविष्टं सुतवर्णं सुतत्पदं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। ॐ भूः ॐ भुवः भोगं सुभः ॐ अगहं जनहं तपः ओं सत्यं ॐ तत्सुप्रतवरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो न प्रचोदयात्। ओमापग ज्योतिरथमतं ब्रह्म भूर्भुवस्सुपरां ममोपात्त समस्त दुरित क्षयद्धारा श्री परमेश्वर अनुग्रह परमेश्वर प्रीत्यर्थं तदेव लग्नसुदिनं तदेव। ओं भूः ओं भुवः ओं सुभः ओं अगः ओं जनः ओं तपः ओं सत्यं ओं तत्सपुत्रवरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो न प्रचोदयात्। ओमापगा ज्योतिरथमतं ब्रह्म भूर्भुवस्सुपरां ममोपात्त समस्त दुरित क्षयोद्धार परमेश्वराज्ञ परमेश्वर प्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभनमुहूर्ते आद्य ब्रह्मणः द्वितीयवरार्ते सेतुवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादजम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोहं दक्षिणे पार्श्वे सकाब्दे अस्मिन् वर्तमाने व्यापवारिके प्रभुः षष्टिसंवत्सराणां मध्ये शोभकृतनाम संवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ सुभगं महागणपतिं ध्यायामि। महागणपतिम् आवाहयामि। पाद्योः पाद्यं समर्पयामि। हस्तयोः अर्घ्यं समर्पयामि। स्नापयामि। स्नानानन्तरम् आचमनं समर्पयामि। शुद्धोदकस्नानं समर्पयामि। गन्धान् गन्धान् धारयामि। अन्त्यशोभरे हरिद्रा कुङ्कुमं समर्पयामि। पुष्पैः पूजयामि। पुष्पमालिकां समर्पयामि। ॐ सुमुखाय नमः। ॐ एकदन्ताय नमः। ॐ कपिलाय नमः। ॐ गजकर्णिकाय नमः। ॐ लम्बोदराय नमः। ॐ विकटाय नमः। ॐ विघ्नराजाय नमः। ॐ विनायकाय नमः। ॐ धूमकेतु नमः। ॐ गणाध्यक्षाय नमः। ॐ बालचन्द्राय नमः। ॐ गजाननाय नमः। ॐ वक्रतुण्डाय नमः। ॐ शूर्पकर्णाय नमः। ॐ हेरम्बाय नमः। ॐ स्कन्दपूर्वजाय नमः। ॐ सिद्धिविनायकाय नमः। ॐ महागणपतये नमो नमः। नानाविधपरिमளपत्रपुष्पाणि समर्पयामि। तदाङ्गं कुङ्कुमोपेतं तदं कञ्चनमनोहरम् आर्द्रभूतानां भूतभूतमाम्यहं धूपमाघ्रापयामि। धूपानान्तरम् आचमनीयं समर्पयामि। ॐ मित्राय नमः। ॐ रवये नमः। ॐ सूर्याय नमः। ॐ भानवे नमः। ॐ ककाय नमः। ॐ पूष्णे नमः। ॐ हिरण्यगर्भाय नमः। ॐ मरीचये नमः। ॐ आदित्याय नमः। ॐ सवित्रे नमः। ॐ अर्काय नमः। ॐ भास्कराय नमः। ॐ अरुणाय नमः। ॐ शरण्याय नमः। ॐ करुणारससिन्धवे नमः। ॐ असमानबलाय नमः। ॐ आर्तरक्षकाय नमः। ॐ आदित्याय नमः। ॐ आदिभूताय नमः। ॐ अखिलागमवेदिने नमः। ॐ अच्युताय नमः। ॐ अखिलज्ञाय नमः। ॐ अनन्तनाय नमः। ॐ विश्वरूपाय नमः। ॐ हिनाय नमः। ॐ युज्याय नमः। ॐ इन्द्राय नमः। ॐ भानवे नमः। ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபனாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மணி மகாத்மா மகத்வாய தாயா சுலலிதராம சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமோ நமः. வேதோக்த சக்கரான்னம் மகாநைவேத்யம் ஆஷாவும் பூர்வபாயசம் பக்ஷவிசேஷம் ஆச்சியசோனம் நார்த்தமலம் மந்திரபலம் கதலீபலம் நாரிகண்டத்வஜம் நிவேதயாமி. நிவேதனாந்தம் ஆச்சமனேயம் சமர்ப்பயாமி. துளசீபல சமாயுக்தம் நாகவல்லி கலேதுதம் கல்பூர்ண சூர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருதா கற்பூர தீபம் மகாநைவேத்யம் கதலீபலம் நிவேதயாமி. நிவேதனாந்தம் ஆச்சமனேயம் சமர்ப்பயாமி. சுகம் வேதாந்த சாரம் சுபம் ஞானம் பிரம்மயம் சுரேசமமலம் லோகைக சித்தாஸ்வயம் இந்திராதித்ய நராதிபம் சுரகரும் திரைலோக்கிய சூடாமணிம் பிரம்மா விஷ்ணு சிவஸ்வரூப ஹிருதயம் வந்தே சதாபாஸ்கரம். சாயா சுவர்ச்சலாம்பா சமேத சூரியநாராயண சுவாமினே நமோ நமः. வேதோக்த உபதீபம் தரிசயாமி. தேவாः பத்ரம் பஸ்யேமாक्षभिர்யஜத்ராः ஸ்திரैரङ्गैर्मयतिष्ठवागुंसस्तनूभिः विशेषदेवजतं जदातुः स्वस्तनयो हरिवस्त्रवाः स्वस्तनः पूषा विश्ववेदाः स्वस्तिनस्तार्क्ष्यः स्वस्ति नः बृहस्पतिर्दधातु. ஓம் சாயா சுவர்ச்சலாம்ப சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமோ நமः. வேதோக்த ஆனந்த கற்பூர தீபம் தரிசயாமி. ஜெயத ஜெயத சூர்யகா சர்வலோகைகதீபः கிரணபிரதாபகா சர்வதுக்கசஹர்த்த அருணகிரண கம்சஸ்ஸ ஆதித்யமூர்த்திகி பரம பரம திவ்யா பாஸ்கரந்தம் நமாமி. சாயா சுவர்ச்சலாம்ப சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமோ நம. வேதோக்த ஆனந்த கற்பூர தீப தரிசனம் சமர்ப்பயாமி. ரக்ஷ ரக்ஷான் தாரயாமி. லோபாம் புஷ்பம் வேதா புஷ்பாம் பிரதாபாம் பிரதமாம் பவதே சந்திரமாவாம் புஷ்பம் புஷ்பாம் பிரதாபாம் புஷ்மாம் பவதே. ராஜாதிராஜாதிஸ்துசாயனே நமோ வயம் வை ஐ சிரவணாஜகும்னே ரமேகாமான் காமகாமாதிமஹ்யம் காமேஸ்வரோ வை ஐ சமகுதாது குபேராஜ வை சிரவணாய மகாராஜாய தே நமः. ஆனந்த கற்பூர தீபாராஞ்சனம் சந்தரிசயாமி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சூரிய பொங்கல், சூரியநாராயணம் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சூரியநாராயணா.
श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिकये भुवनेश्वरी श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिकये.
வடக்கு வாங்கிக்கோ.
ஸோ இன்றைக்கி பொங்கல் vlog வந்து என்னோட நீங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வசுக்குட்டியோட சேர்ந்து இந்த தடவை பொங்கல் ரொம்ப சந்தோஷமாக வந்து கொண்டாடியாச்சு. இந்த vlog பார்த்தது உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி நெக்ஸ்ட்டு மாட்டு பொங்கல் vlogல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.